இஸ்லாமிய நாடான ஐக்கிய அரபு அமீரகத்தின் முதல் பாரம்பரிய இந்து கோவிலை வரும் 14ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்க உள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் முதல் இந்து கோயிலாக போச்சன்வாசி அக்ஷர் புருஷோத்தம் சுவாமி நாராயண் மந்திர் என்கிற BAPS டெம்பிள் அபுதாபியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிறது. இது அந்நாட்டில் இருக்கும் கலாச்சார பன்முகத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மையை குறித்து மட்டுமல்லாமல் இந்தியா ஐக்கிய அரபு அமீரகத்திற்கான நட்பை வலுப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. கோவில் கட்டுவதற்கான சுமார் 900 கோடி ரூபாய் நிதியையும் 27 ஏக்கர் நிலத்தையும் அமீரக அரசே தந்திருப்பது அங்கிருக்கும் இந்துக்களை நெகிழ வைத்திருக்கிறது. 1997ஆம் ஆண்டு முதல் எடுக்கப்பட்ட பல்வேறு முயற்சிகளின் விளைவாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் முதல் இந்து கோவிலை கட்டுவதற்கான நிலத்தை கடந்த 2015ஆம் ஆண்டு அந்நாட்டு அரசு வழங்கியது. தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. இந்த கோவிலில் சுவாமி நாராயண், ராதாகிருஷ்ணர், சீதாராமர், சிவன் பார்வதி, ஜெகநாதர், வெங்கடாஜலபதி, ஐயப்பன் உள்ளிட்ட கடவுள் சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. இந்த 7 சன்னதிகளும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் 7 ராஜ்யங்களை குறிக்கும்படியாக கட்டப்பட்டிருக்கின்றன. கோவிலின் ஒவ்வொரு தூணிலும் ராமாயணம், சிவபுராணம், பகவத்கீதை மற்றும் மகாபாரத வரலாற்று புராணங்களை வடித்திருக்கிறார்கள். இளஞ்சிவப்பு மணற்கல் மற்றும் வெள்ளை பளிங்கு கற்களை கொண்டு இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்து கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் பல்வேறு அம்சங்களை சித்தரிக்கும் கலைநயம் மிக்க வடிவங்கள், உருவங்கள் மற்றும் சிற்பங்களை இந்தியாவைச் சேர்ந்த 1500க்கும் மேற்பட்ட திறமையான கலைஞர்கள் செதுக்கி தந்திருக்கிறார்கள். கோவிலை கட்டி முடிக்க 4 லட்சம் மணி நேர உழைப்பு தேவைப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. 14ஆம் தேதி கோவில் திறக்கப்பட்டாலும் 18ஆம் தேதி முதலாகவே பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். கோவில் திறப்பு விழாவிற்கான கடைசி கட்ட பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. ABP நாடு செய்திகளுக்காக அபுதாபியில் இருந்து கௌரவ செய்தியாளர் சுபாஷ் சந்திர போஸ் ராஜவேலன்.